வீட்டுக்கு
அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். கோவில் மாநகரில் பிரசித்தி பெற்ற உணவகம் ஸ்ரீ பாலாஜி பவன், உயர்தர சைவ உணவகம், சாஸ்திரா காலேஜ் ரோடு, kumbakonam. வைணவ் நவீன வசதிகளுடன் தங்கும் விடுதி, சாஸ்திரா காலேஜ் ரோடு, kumbakonam.
தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்க ஜெய் பர்னிச்சர்,
ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam. கே சிவகுமார், ஸ்ரீ மங்களவிலாஸ் சந்தனம் பூஜா ஸ்டோர்ஸ், kumbakonam Kumbeswarar வடக்கு திருமஞ்சன வீதி பள்ளி எதிரில்.
மற்றும் கும்பேஸ்வரர் கோவில் தேரடி அருகில் kumbakonam.
அபிஷேக பொருட்கள், சந்தனம், பன்னீர், நாட்டு மருந்து பொருட்கள், கணபதி ஹோம கோவில் கும்பாபிஷேக பொருட்கள், அனைத்து வாசனை திரவிய பொருட்களும் கிடைக்கும்.
முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி ஆடுதுறை பேரூராட்சியில் அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. டாக்டர் அப்துல் கலாம் அவருடைய பிறந்தநாள் இன்று. இதனையொட்டி kumbakonam அடுத்துள்ள ஆடுதுறை பேரூராட்சி அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் அப்துல் கலாம் அவருடைய திருவுருவ படத்திற்கு ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் தலைமையில், துணைத் தலைவர் கமலாசேகர் முன்னிலையில் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் இதில் கலந்து கொண்டு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர்.